Nineties காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்துட்டு திடீர்னு காணாம போன நடிகைகள் யாரெல்லாம் உங்களுக்கு தெரியுமா? அதுலயும் சங்கீதாலாம் எங்க போனாங்கன்னே தெரியல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நடிகை ரூபினி. ரூபினி மும்பையை சேர்ந்தவங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு வரைக்கும் tamil, கன்னடம், மலையாளம் சினிமா இண்டஸ்ட்ரியை இவங்க ஆண்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். மம்மூட்டி, ரஜினி, கமல், மோகன்லால், சத்யராஜ், விஜயகாந்த், மோகன், ராமராஜன் அப்படின்னு தென்னிந்திய முன்னணி நடிகர்கள் எல்லாரும் கூட இவங்க ஜோடி போட்டு நடிச்சு சினிமாவை ஒரு கலக்கு கலக்கிட்டு வந்தாங்க இவங்க. tamil சினிமாவுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்புல வெளியான மனிதன் அப்படின்ற படத்துல ரூபா அப்படின்ற கேரக்டர் இவங்க பண்ணிருப்பாங்க. உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல. அதுக்கப்புறமா வரிசையா கூலிக்காரன், என்ன பெத்த ராசா, அபூர்வ சகோதரர்கள், உழைப்பாளி அப்படின்னு tamil சினிமால வந்த எல்லா சூப்பர் ஹிட் படங்கள்லயும் இவங்க தான் ஹீரோயினா இருந்தாங்க. Nineties காலகட்டத்துல கொடிகட்டி பறந்த இந்த ரூபினி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறமா சினிமாவுக்கு ஒரு மிகப்பெரிய குண்டு போட்டுட்டு ஆள் எங்க போனாங்கன்னே தெரியல. ரூபினிக்கு அந்த டைம்ல மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் இருந்துச்சு. ஆனா யார்கிட்டையும் சொல்லாம கொள்ளாம மொத்தமா கிளம்பிட்டாங்க. இப்போ குழந்தை கோட்டைன்னு செட்டில் ஆயிருப்பாங்க. ஆனா எங்க இருக்காங்கன்னே தெரியல. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமலா. கோலிவுட்டோட ஜாம்பவான்களா இருந்த கமல் மற்றும் ரஜினி ரெண்டு பேர் கூட நிறைய படங்கள் நடிச்சு அதிகமா நெருக்கமா நடிச்சதும் இவங்க தான். அமலா கடைசியில பிரபல தெலுங்கு நடிகரான நாகார்ஜுனாவை கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆயிட்டாங்க. கொல்கத்தாவை சேர்ந்த அமலா tamil சினிமாக்கு மைதிலி என்னை காதலி அப்படின்ற படத்தின் மூலமா தான் அறிமுகமாகறாங்க. அதுக்கப்புறமா Nineties கிட்ஸோட ஒரு ஃபேவரேட் ஹீரோயினாவும் இவங்க மாறுறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா வேலைக்காரன் படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட சேர்ந்து நடிக்கும் போது திரையில மட்டும் இல்லாம தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் இவங்களுக்கு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகி ரொம்ப நெருக்கமா இருக்கிறதா நிறைய தகவல்கள் அப்ப வெளியே வந்துச்சு. ஆனா அந்த வதந்தி எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா நாகார்ஜுனாவை இவங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா சினிமாவில நடிக்கிறத டோட்டலா தவிர்த்த அமலா அப்பப்போ சின்ன திரை நிகழ்ச்சிகள்ல மட்டும் வந்து தலையை காட்டிட்டு போவாங்க. ஆனா இப்போ அதுவும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல்லா நான் சமூக சேவை செய்ய போறேன் அப்படின்னு அதுல இறங்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கனகா. Nineties காலகட்டத்துல ரஜினி, ராமராஜன், சரத்குமார் அப்படின்னு டாப் நடிகர்கள் கூட ஒன்னா நடிச்சு மிகப்பெரிய ஹிட் படங்களை கொடுத்தவங்க தான் கனகா. இவங்க நடிச்ச முதல் படமான கரகாட்டக்காரன் படத்துல ராமராஜன் கூட போட்டி போட்டு டான்ஸ் ஆடின அந்த டான்ஸ் நம்மளை என்னைக்குமே மறக்கடிக்காது. கனகா ஆடின அந்த ஆட்டமும் அந்த கரகாட்டக்காரன் படமும் என்னைக்குமே tamil ரசிகர்களோட மனசுல நீங்காத இடம் பிடிச்சிருக்கும். இப்படி கண்டினியூஸா இவங்க ஹிட் கொடுத்திருந்தாலும் அதுக்கப்புறமா பட வாய்ப்புகள் இவங்களுக்கு சுத்தமா வராம போயிருக்கு. அதுக்கு காரணம் கனகாவோட உதவியாளரோட காதல் தான். அந்த காதல் தான் இவங்களோட கெரியரை மொத்தமா அழிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம சொத்து பிரச்சனை, தந்தையோட மோதல், காதல் தோல்வி, பொறுப்பில்லாத கணவர் அப்படின்னு கனகா வாழ்க்கையில நடந்த எல்லாமே மோசம்தான். இது எதையுமே தாங்கிக்க முடியாம மிகப்பெரிய டிப்ரெஷன்ல தான் அவங்க இருந்திருக்காங்க. இதுல படத்தை எங்க போட்டு கவனிக்கிறது, முப்பது வருஷமா தன்னைத்தானே மறைச்சுக்கிட்டு ஒரு தனிமையான வாழ்க்கையை தான் கனகா வாழ்ந்துட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சங்கீதா. Nineties காலகட்டத்துல தமிழ்லையும் மலையாளத்திலையும் டாப் நடிகையா கலக்கிட்டு இருந்தாங்க இவங்க. இவங்க சினிமாக்குள்ள ஒரு குழந்தை நட்சத்திரமா அறிமுகமாகி அப்புறமா ஹீரோயின் ஆகி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹிட் படங்களை கொடுத்திருக்காங்க. அதுலயும் கமலஹாசனோட மகாநதி படம்லாம் ஞாபகம் இருக்குல்ல, காவேரி அப்படின்ற கேரக்டரை பக்குவமா இவங்க பண்ணிருப்பாங்க.
அதை தொடர்ச்சியா தளபதி விஜயோட கெரியர்ல டேர்னிங் பாயிண்டா இருந்த படம் தான் பூவே உனக்காக. இந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் சங்கீதா எவ்வளவு சூப்பரா நடிப்பாங்க அப்படின்னு. அதே மாதிரி இவங்க ராஜ்கிரண் கூட சேர்ந்து நடிச்ச எல்லாமே என் ராசாதான் படமும் மிகப்பெரிய ஹிட் அடிச்சு பட்டி தொட்டி எங்கும் இவங்களோட புகழ் பாடப்பட்டுச்சு. அந்த டைம்ல ஒரு முன்னணி நடிகையா நம்ம tamil சினிமால வலம் வந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா ஒளிப்பதிவாளர் மற்றும் இயக்குனர் சரவணனை கல்யாணம் பண்ணி அப்படியே செட்டில் ஆனவங்க தான். கல்யாணத்துக்கு அப்புறமா இனிமே நடிக்க வேணாம் அப்படின்னு நடிப்பை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு இவங்களோட ஹஸ்பண்ட் வந்து சிலம்பாட்டம் படத்தை டைரக்ட் பண்ணியிருந்தாரு. அதுல அசிஸ்டன்ட் டைரக்டரா சங்கீதா ஒர்க் பண்ணிருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சுவலட்சுமி. கிட்டத்தட்ட இவங்க simran meena மாதிரி வர வேண்டியவங்க. ஆனா ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. வங்காள நடிகையான சுவலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு tamil சினிமாவோட டாப் நடிகர்களான அஜித், கார்த்திக், விஜய் கூட சேர்ந்து ஆசை, கோகுலத்தின் சீதை, நிலாவே வா அப்படின்னு சூப்பர் ஹிட் படங்களா கொடுத்தவங்க. இவங்களோட வட்ட முகம், இவங்களோட கண், இவங்களோட ஹோம்லி லுக் இது எல்லாமே ரொம்ப அம்சமா இருக்கும். இதனாலேயே ninety கிட்ஸோட ஃபேவரேட் ஹீரோயினாவும் இவங்க மாறினாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு ஒரு சயின்டிஸ்ட் ஒருத்தரை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஃபுல்லா வெளிநாடுகள்லயே இவங்களோட வாழ்க்கையை கழிச்சிட்டாங்க. நீங்க ninety கிட்ஸா இருந்தீங்க அப்படின்னா சுவலட்சுமியை மிஸ் பண்றீங்களா இல்லையான்னு கமெண்ட்ல சொல்லுங்க.